ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல் சார்ந்து அரசியல் நிலைப்பாடோடு இந்து சமய அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை. அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி. திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளம் இல்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள். மனிதனை ஒழுக்கப்படுத்துவது. ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு. ஆகவே துறையினுடைய கடமை ஆன்மீகத்தை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஆன்மீகம் சார்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது, ஆன்மீகத்துள்ள நெறிகளை மக்களிடம் பக்தர்களிடம் கொண்டு சேர்த்து மேலும் அவர்களை ஆன்மீகவாதிகளாகவும் ஒழுக்கமுடையவர்களாக மாற்றுவது, இறையன்பர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதுதான் துறையினுடைய.
sekarbabu ஐயா, முருகர் மாநாடு கோலாகலமாக நடக்குது. முருக பக்தர்கள் யாரும் போகாதீங்க போகாதீங்கன்னு நீங்கள் அதுக்கு டபுள் ட்ரிபிளாக எக்கச்சக்கமான கூட்டம். 3 நாட்களாக அங்கே அலை மோதுது. நாளைக்கு அதை விட பல மடங்கு இருக்கும். ரொம்ப சந்தோஷம். உங்கள் புண்ணியத்தில் முருக பக்தர்கள் எல்லாம் படையெடுத்து முருகர் மாநாடை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இந்த மாநாடே வந்து சங்கிகள் நடத்தக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அறநிலையத்துறை அமைச்சர், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். யார் மாநாடு நடத்தினாலும் இந்த மாதிரி கடவுள் ஆன்மீக ரீதியாக நடத்தினா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி எதிர்த்து பேசலாமா? அது சரி, உங்களுடைய கொள்கை தான் அடிப்படை கொள்கையே கடவுள் மறுப்பு கொள்கையாச்சே. ஆனால் போதாத நேரம் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறீங்க. சரி, அடிக்கடி இந்த குடமுழுக்கு இத்தனாயிரம் கோயிலுக்கு பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம், கும்பாபிஷேகம் நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்கிறீங்களே, அதற்காக எவ்வளவு ஐயா நிதி ஒதுக்கியிருக்கீங்க? அதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோமே. அந்தந்த கோயிலில் விழக்கூடிய உண்டியல், அந்த கோயிலை நிர்வாகம் செய்யக்கூடிய நபர்கள், அந்த ஊர் மக்கள், பக்தர்கள் மூலமாக வரக்கூடிய காசுல தானையா அந்த கும்பாபிஷேகம் நடக்குது. எவ்வளவு பணம் அறநிலையத்துறையிலிருந்து அந்த கோயில்களுக்கு ஒதுக்கியிருக்கீங்க? அறநிலையத்துறையுடைய கஜானாவே கோயில்களால தானையா வந்து நிரம்பி வழியுது. அதை சொல்ல மாட்டீங்களே. உங்களுக்கு ஒன்று தெரியுமையா, இப்போ பக்தர்கள் எல்லாம் உண்டியல் எதுக்கு காசு போடணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த உண்டியல் காசு அந்த கோயிலுக்கு பயன்படுறது இல்லைன்ற விரக்தியில. அது மட்டுமல்ல, இந்த முருகர் மாநாடு பக்தர்கள் கோலாகலமா கொண்டாடணும்னு ரொம்ப ஆர்வமா ஆசையா ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சு அதை வெற்றி பெற வைக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்க. அதுக்கு நீங்க உறுதுணையா இருந்து சிறப்பாக நடத்தி கொடுங்க ஐயா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.